உள்ளாட்சி அமைப்புகளில் சிறப்பாக செயல்பட்ட அமைப்புகளுக்கு முதலமைச்சர் விருது வழங்கி கௌரவித்தார். அதன்படி கோவை மாநகராட்சிக்கு விருது வழங்கப்பட்டது. இந்த விருதினை மேயர் ரங்கநாயகி, மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். திருவாரூர் நகராட்சி, கோவை மாவட்டம் சூலூர் பேரூராட்சி ஆகியவை சிறந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான முதலமைச்சர் விருதை பெற்றன. முதலமைச்சரின் மாநில இளைஞர் விருதை ஈரோடு கதிரவன், கன்னியாகுமரி ஜோசன் ரெகோபர்ட், கடலூர் ஜெயராஜ் நிகிதா, புதுக்கோட்டை கவின் பாரதி, விருதுநகர் உமாதேவி, ராமநாதபுரம் ஆயிஷா பர்வீன் ஆகியோர் பெற்றனர்.
பாலகிருஷ்ணன் கொடை பெற்று நடத்தப்படும் உறுப்பு மாற்று சிகிச்சை திட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி வருவதற்காக விருது வழங்கப்படும் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்திற்கு வழங்கப்படுகிறது. நிறுவனம் சார்பாக நிர்வாக இயக்குநர் திருமிகு எஸ் திவ்யதர்ஷினி IAS அவர்கள் கொண்டு சிறப்பாக செயல்படுத்தியமைக்காக விருது வழங்கப்படுகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.